பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா பதினாலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். இந்த காரியம் எப்படியா நடக்க போகுதோ, எப்படி திருப்பங்கள் வரப்போகுது, என்ன நடக்குமோ, நான் இருக்கிற நிலைமைக்கு பெரிய ஆபத்து வந்துருமோ, பல கேள்விகளோடு இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்குறீங்க. தற்செயலா அல்ல, தேவ செயலா தான் அந்த வார்த்தையை கேட்குறீங்க. என்ன நடக்குமோ எப்படி நடக்குமோன்னு இருக்கிறீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஏசப்பாவை நான் நம்பி இருக்கிறேன், ஏசப்பாவுக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக நான் உண்மையும் உத்தமமா இருக்கிறேன். கர்த்தர் உங்களுக்கு அவர் நினைத்திருக்கிறபடியே செய்வார். ஆண்டவர் உங்களுக்காக என்ன நினைத்திருக்கிறாரோ, எந்த நோக்கத்துக்காக நீங்க தாயின் கருவில் இருக்கும் பொழுது உங்களை பெயர் சொல்லி அழைத்தாரோ, எந்த நோக்கத்துக்காக நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு நிறுத்தி இருக்கிறாரோ, எந்த நோக்கத்துக்காக தானியேலை சிங்கத்தின் கெபிக்கு போகும்படியா அலோவ் பண்ணினாரோ, அதே ஆண்டவர் தான் ஒரு சில காரணங்கள் நிமித்தம் உங்களை இருக்கிற இந்த சூழ்நிலை அலோவ் பண்ணி இருக்கிறார். எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோக்கு அக்னியின் மத்தியில கடந்து வந்து விடுதலை கொடுத்தாரோ, அதே போல அற்புத விதமாய் உங்களை விடுதலையாக்க போறார். அவர் நிர்ணயித்தது நிலை நிற்கும். அவர் உங்களுக்கு செய்ய நினைத்தது நிலை நிற்கும். அவர் என்ன செய்ய நினைத்தாரோ அது நிச்சயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். சத்துரு யோசிச்சிருக்கலாம், யோபுவினுடைய வாழ்க்கையில எல்லா நஷ்டத்தை கொண்டு வந்து அவனை அழித்து அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டோம் நினைச்சிருக்கலாம். ஆனால் என் ஆண்டவர் நினைத்தது தான் யோபுவினுடைய வாழ்க்கையில முடிவில் நடந்தது. அவர் என்ன நிர்ணயித்தாரோ அதுதான் நிலை நின்றது. இன்றைக்கு மனிதர்கள் முடிவு செய்வதல்ல, யாரோ ஒருவர் உங்களுக்கு முடிவு செய்வதல்ல, உங்கள் எதிர்காலம், உங்கள் வாழ்க்கை, உங்கள் தரிசனம் தேவ கரத்தில் இருக்கிறது. அவர் என்ன நிர்ணயித்திருக்காரோ அது நிச்சயம் உங்களுக்கு நடக்குங்க. பிதாவானவரும் இயேசுவானவரும் பரிசுத்தாவியானவரும் உங்களை குறித்து பரலோகத்தில் என்ன முடிவு செய்திருக்காங்களோ அது நிச்சயம் நடக்கும். என் ஆண்டவர் என்ன நிர்ணயித்திருக்காரோ அது நிலை நிற்கும். இந்த வசனத்தை நீங்க சொல்ல சொல்லவே உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள உள்ளான மனிதன் பலப்படுகிற நேரம் இது. இது நீங்க சொல்ல சொல்லவே எனக்கென்று ஆண்டவர் நிர்ணயித்தது நடக்கும். இந்த வேலையில என் பெண்ணினுடைய எதிர்காலத்துல, என் பிள்ளையினுடைய படிப்புல கர்த்தர் நிர்ணயித்திருக்கிறது நடக்கும். அவர் முடிவு செய்திருக்கிறது நிலை நிற்கும். இதை யாரும் மாற்ற முடியாது. நாங்கள் இருக்கிற இந்த வீட்டிலிருந்து, நாங்கள் இருக்கிற இந்த பட்டணத்திலிருந்து எங்களை வெளியேற்றலாம் என்று திட்டங்கள் நடக்கிறது. யார் திட்டம் போட்டாலும் சரிங்க, நீங்க இருக்கிற வீட்டில், நீங்க இருக்கிற பட்டணத்திலிருந்து யாரும் உங்களை மாற்ற முடியாது. என் தேவன் நிர்ணயித்தபடியே நீங்கள் இருக்கிற இடத்துல நிலை நிற்கப்படுவீர்கள். God will establish you at that place. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். தைரியமா இருங்க, யாரும் உங்களை அசைக்க முடியாது. நீதிமான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை நம்புகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வார்த்தையின்படி நீங்கள் இருக்கிற பட்டணத்துல, நீங்க இருக்கிற வீட்டுல அப்படியே தான் இருக்க போறீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போறார், உங்களை உயர்த்த போகிறார். சத்துரு வெள்ளம் போல் வருகிற பொழுது என் பரிசுத்தாவியானவர் உங்களுக்காய் குடியேற்ற போகிறார். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் என்ன நினைத்திருக்காரோ அதுதான் நடக்க போகுதுங்க. என் ஆண்டவர் முடிவு செய்த காரியம் தான் உங்க வேலையில, உங்க பிசினஸ் நடக்க போகுது. வேற யாரும் எதையும் மாற்ற முடியாது. தைரியமா ஆண்டவரை துதிங்க. ஏசாயா பதினாலு இருபத்தி நாலு வசனத்தின்படி என்னை நீங்க பாதுகாக்கிறீங்க, என் குடும்பத்தை பாதுகாக்கிறீங்க, என்னை சுற்றிலும் அக்னி மதிலா இருந்து பாதுகாக்கிறீங்க. நீங்க சொல்ல சொல்ல தேவ கிருபை உங்களை நிரப்போ, அப்பா ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இருப்பதை காட்டிலும் இன்னும் மகிழ்ச்சியினால சந்தோஷத்தினால என் ஆண்டவர் உங்களை நிரப்புவாருங்க. God bless you.